வணக்கம் அண்ணாமலை. கனிமொழி அக்கா அவங்களுடைய உழைப்புல மக்கள் செல்வாக்குல தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. சுயமரியாதையோட தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நரேந்திர மோடியை கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்குங்கிற? அம்மா, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படி பார்த்தா நீ எல்லாம் யாரையுமே தமிழ்நாட்டில் கேள்வியே கேட்கக்கூடாதே, பேசவே கூடாது. தினம் 3 வேளை வந்து கேமரா முன்னாடி வந்து நிக்கிறியே, என்ன தகுதியில வந்து நிக்கிற? வார்டு மெம்பரா ஜெயிச்சிருக்கியா, கவுன்சிலரா ஜெயிச்சிருக்கியா, எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்கியா, எம்பியா ஜெயிச்சிருக்கியா, ஏதாவது ஜெயிச்சிருக்கியா? அவனோட சொந்த புத்துல ஒத்த ஓட்டு தானே வாங்கின. நாக்பூர்காரன் RSS காரன் காலை பிடிச்சிட்டு இங்க வந்து எட்டப்ப வேலை பார்க்கறதுக்காக பதவி வாங்கிட்டு வந்திருக்கிற நீ தகுதியை பத்தி பேசுறியா? சரி, உனக்கு மாசம் மாசம் செலவுக்கு ஒருத்தன் 8 லட்சம் ரூபா பணம் கொடுக்குறான்ல, யார் அந்த ஆளு? அவனோட யோக்கியதை என்ன?
என்ன மதுரை பாலா ரொம்ப ஓவரா கத்துற? என்ன சொல்லிட்டாரு எங்க அண்ணா அண்ணாமலை? உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு. அவங்க அப்பா கட்டின, அதாவது ராசாத்தி அம்மா இருக்கிற வீடு சிஐடி காலனியில் தான் உங்க அக்கா கனிமொழி இருக்கிறாங்க. அவங்க என்ன அவங்க கல்யாணம் பண்ண மாமியார் வீட்டில் இருக்கிறாங்க. உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு. ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி உங்க திமுகவினுடைய பொன்முடியை வந்து மைக்கு போட்டு 300 தடவை மக்களை ஓட்டு போட்ட மக்களே ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி கிண்டல் அடித்து கீழ்த்தரமா பேசினாங்களே, அப்பெல்லாம் இந்த திமுகவினுடைய கூட்டம் எங்க போயிருந்து? அப்பெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா மதுரை பாலா? பாரத பிரதமரை நாடாளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் உரிமையில பேசினாங்க. இப்ப ரெண்டாவது கிண்டல் கிண்டல் செய்யற மாதிரி இவர் தமிழகத்திலே இருக்கட்டும், வாடகை எடுத்து இங்கே தங்கிக்க சொல்லுன்னு சொல்லி கிண்டலா பேசுவாங்க. நாங்க பாத்துக்கணும் சும்மா இருக்கணுமா? ஆமா, என்ன தகுதி தகுதின்னு கேட்கற, என்ன தகுதி வேணாம் அவருக்கு? ஓ, கோபாலபுரத்தில் பிறந்திருக்கணும், அவங்க அப்பா வந்து அரசியல் தலைவராக இருக்கணும், அவங்க அண்ணன் அரசியல் தலைவராக இருக்கணும், இல்லை வந்து ரெண்டா பிறந்திருக்கணும், 2 கல்யாணம் பண்ணியிருக்கணும், ஊழல் செய்து திகார் ஜெயில் இருக்கணும், இப்படிப்பட்ட தகுதியெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து காவல் அதிகாரியாய் இன்றைக்கு வலம் வந்து நேர்மையான காவல் அதிகாரியாய் இருந்து அரசியலிலே உள்ளே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கிழித்தி தொங்க விட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வைத்தெரிச்சலா? நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், உங்க கனிமொழி அக்காவால இப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னம் இல்லாம, அந்த அரசியல் பின்புலம் இருக்கின்ற உதயசூரியன் சின்னம் இல்லாம சுயேட்சை சின்னத்தில் நின்று வெற்றி பெற முடியுமா? அரசியல்வாதி குடும்பத்துல பிறந்துட்டா என்ன வேணாலும் பேசலாமா? சரி பாலா, நீ மதுரை முழுக்க இவ்வளவு பேசுறிய, மதுரை முழுக்க கோபாலபுரத்தின் வாரிசே அக்கா கனிமொழி வருங்கால முதல்வரே வருக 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 என்று சொல்லி நீ போஸ்ட் அடிச்சு ஒட்டியும் பார்க்கலாம். நீ ஆம்பலன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன். அரசியல் குடும்பத்துல பிறந்துட்டா பாரத பிரதமர் அவர்களையும் மக்களையும் என்ன வேணாலும் பேசுவீங்களா? அதை பார்த்து நாங்க சும்மா